இது வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட். இது தார் ரோடு பேஸில் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே அந்த பில்டிங்க்கு பின்னாடி இருந்து வர காடு. அப்படியே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கீழே அந்த கடைசி வரைக்குமே ஓட்டி போட்டிருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. இது வந்து பார்த்திங்கன்னா 2 சர்வீஸ் இருக்குது, ஒரு போர்வெல் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த பார்டர் வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக மெயின் ரோட் டச் காடு கம்ப்ளீட்டாக. இதுவும் ஆலாம்பாளையம் ரோடு தான், ஆலாம்பாளையம் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா மோத்தங்கல் புதூர், இதுவும் மோத்தங்கல் புதூரே தான் ப்ராஜெக்ட்டு. ஃபுல்லாக ரோடு பேஸ் கம்ப்ளீட்டாக. 3 ஏக்கர் 80 சென்ட். சைட் போடலாம், நல்ல பூமி. வாங்க, SKP PROMOTER மூலிமா இந்த பூமி சைட் போட்டு பொதுமக்களுக்கு வந்து நல்ல ஒரு வீட்டு மனையாக கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.